ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். ரிஷபராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ரிஷபராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா இரண்டாவது ராசி, முகத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, தனத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசி நல்லா இருந்ததுன்னா தன விஷயங்கள் வந்து நல்லாவே இருக்கும், ஒரு நல்ல வசீகர முகம் வந்து அவங்களுக்கு இருக்கும். சரி, ரிஷபராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வந்து எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் காரகத்துவம் வசிக்கிறார் அப்படின்னா, காரகத்துவம் அப்படிங்கிறது எந்த விஷயத்துக்கு வந்து அவர் ஓனராக இருக்கிறார் அப்படின்னு பார்ப்போம். அதாவது மனைவியை குறிக்கிறதும் வந்து சுக்கிரன் தான், மூத்த சகோதரியை குறிக்கிறதும் சுக்கிரன் தான், முதல் மகளை வந்து குறிக்கிறதும் வந்து சுக்கிரன் தான். அப்போது ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து நல்ல சுபகிரகங்களுடைய தொடர்பு பெற்று நல்ல ஆட்சியோ உச்சமாக பெற்று நல்ல பலமாக இருந்தார் அப்படின்னா நல்ல மனைவி வந்து அவங்களுக்கு அமைவாங்க. இதெல்லாமே வந்து சுக்கிரன் வந்து பலம் பெற்றிருக்கும்போது நல்ல முறையில் வந்து அமையும். அதுக்கப்புறம் வந்து ஆடம்பர பொருட்கள், அதாவது வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் எல்லாமே வந்து சுக்கிரன் தான். அந்த சுகமாக இருக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்துக்குமே வந்து சுக்கிரன் தான் அதிபதி. அப்புறம் அழகு சாதன பொருட்கள் எல்லாமே வந்து சுக்கிரன் தான். மேக்கப் போடுறது, வாசனை பொருட்கள் எல்லாமே வந்து சுக்கிரன் தான். அதுக்கப்புறம் வந்து சினிமா கலைஞர்களும் வந்து சுக்கிரன் தான். 4 பேர்த்து முன்னால் வந்து மேக்கப் போட்டு நடிக்கிறாங்க அப்படின்னாலே வந்து சுக்கிரன் வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இதை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து கையிருப்பு பணம், வெள்ளி ஆபரணங்கள் எல்லாமே வந்து சுக்கிரன் தான். சொத்து சுகத்துக்கு அதிபதியும் வந்து சுக்கிரன் தான். சுக்கிரனுடைய தொழில்கள்னு பார்க்கும்போது துணிக்கடை வச்சு நல்ல ஒரு பொருளாதாரம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து அந்த மாதிரி சம்பாதிக்க முடியும். அப்புறம் அழகு நிலையம் வச்சுருக்கிறதும் வந்து சுக்கிரன் தான். பேன்சி கடை இது எல்லாமே வந்து சுக்கிரன் தான். அப்புறம் வண்டி வாகனங்களை வச்சு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னாலுமே சுக்கிரன் தான். அதாவது டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது, அப்புறம் வாகனங்களை வச்சு வியாபாரம் பண்ணுறது, இது எல்லாமே வந்து சுக்கிரன் தான். சுக்கிரனுக்கு அதிர்ஷ்ட கலர்கள்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான கலராக இருக்கும். எண்களில் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் எண் வந்து அவருக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு பலனை வந்து கொடுக்கும். சுக்கிரனுக்கு உண்டான வழிபாடுகள்னு பார்க்கும்போது மகாலட்சுமி வழிபாடு வந்து அவருக்கு சிறப்பாக இருக்கும். அப்புறம் திருச்சி ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதர வழிபாடு செஞ்சோம்னாலும் சுக்கிரனுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சரி, இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத கிரகநிலைகள் வந்து எந்த மாதிரி யோகங்களை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஜென்ம ராசிக்குள்ளே தான் வந்து குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். இந்த குரு பகவான் வந்து எந்த வீட்டுக்கு ஓனர் அப்படின்னா அதாவது 8ஆம் வீட்டுக்கும் 11ஆம் வீட்டுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிறது வந்து சிறப்பு தான். 8ஆம் அதிபதி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எதிர்மறையான பலனை வந்து கொடுப்பார் அப்படின்னாலுமே அவர் ஒரு சுபகிரகம். அவரே வந்து லாபாதிபதியாக இருந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஜென்ம ராசிக்குள்ளே வந்து குரு பகவான் வரும்போது அடுத்தவங்களை கெடுக்கணுங்கிற அந்த எண்ணம் வந்து துளி அளவு கூட வராது. ஒரு மனித நேயத்தோடு வந்து நடந்துக்குவீங்க. எப்பவுமே ஜென்ம ராசிக்குள்ளே குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கும்போது நல்ல ஒரு மனித நேயத்தோடு வந்து நடந்துக்குவீங்க. பிறருக்கு நல்ல ஆலோசனைகள் கொடுத்து நல்ல ஒரு புத்திமதி சொல்லுவீங்க. நல்ல ஒரு பெருந்தன்மை வந்து ஏற்படும். ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல தான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு போராட்டங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு இடமா இருந்தாலுமே உங்கள் ராசி அதிபதி வந்து 6ஆம் இடத்துல வந்து பலம் பெறுறார். அவருடைய சொந்த வீடு துளாராசிங்கிறது வந்து சுக்கிரனுடைய இன்னொரு வீடு. 6ஆம் இடத்துக்கு உங்கள் ராசி அதிபதி போகிறது வந்து சின்ன மைனஸ் அப்படின்னாலுமே அவருக்கு வந்து அது ஒரு சொந்த வீடு அப்படிங்கிறதுனால 6ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். 6ஆம் இடம் அப்படிங்கிறது எதிரிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படின்னாலுமே அந்த இடத்துல வந்து உங்கள் ராசியாதிபதி போய் ஆட்சி பலம் பெறுறது வந்து சிறப்பு தான். அப்போ வேலை தேடிட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல வேலை அமையிறது, பேங்க்கில் வந்து லோன் கிடைக்கிறது, கடன் கிடைக்கிறது, இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நடக்கும். சுக்கிரன் வந்து துலா ராசியில் எத்தனை நாளைக்கு இருப்பார் அப்படின்னா அக்டோபர் 13ஆம் தேதி வரைக்கும் வந்து துலா ராசியில் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து அவர் விருச்சகத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். விருச்சகத்துக்கு வந்து உங்கள் ராசியாதிபதி வந்து 7ஆம் இடத்துக்கு போய் ஜென்ம ராசி பார்க்குறது வந்து சிறப்பு. இது வந்து ஒரு நல்ல பலன்களை வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து வழங்கும். 7ஆம் இடம் அப்படிங்கிறது திருமண வாழ்க்கையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். கலஸ்தர காரகன்னு சொல்லக்கூடியவரும் வந்து சுக்கிரன் தான். அவர் போய் 7ஆம் இடத்துல போய் அமரும்போது ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் ராசியாதிபதி வந்து 7ஆம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. 7ஆம் இடம் அப்படிங்கிறது கூட்டு தொழிலை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல போய் உங்கள் ராசியாதிபதி வந்து போகிறது வந்து திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு வந்து நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். கணவராக இருந்தீங்கன்னா மனைவி கூட ஒற்றுமை ஏற்படும், மனைவியாக இருந்தீங்கன்னா கணவர் கூட ஒற்றுமை ஏற்படும். ஸோ 7ஆம் இடத்துக்கு வந்து உங்கள் ராசி அதிபதி போய் ஜென்ம ராசி பார்க்குறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். தேக ஆரோக்கியம் வந்து சிறப்பாகவே இருக்கும். உடல் ஆரோக்கிய விஷயங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும். முடிவு எடுக்கிறதுல எந்த ஒரு குழப்பமே இருக்காது. தெளிவாக வந்து முடிவெடுப்பீங்க. 2ஆம் அதிபதி 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் 5ஆம் இடத்துலையே வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறது வந்து சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். 2ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். 2ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால பேச்சில் வந்து கொஞ்சம் வேகம் அதிகரிக்கும். இதையுமே கொஞ்சம் அவசரப்பட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை யோசிப்பீங்க.
தனாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ரெண்டாம் இடத்துலையே வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறது வந்து தனம் சார்ந்த விஷயத்துக்கு, தனம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்களை வந்து உங்களுக்கு ஏற்படும். புதன் வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா அக்டோபர் 11ஆம் தேதி வந்து அவர் கன்னி ராசி விட்டு துலா ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறதுனால தன்னுடைய நண்பர் வீட்டுக்கு போகிறதுனால நல்ல பலன்களை வந்து அதிகமாக வந்து ஏற்படுத்துவார். ராசிக்கு வந்து 4ஆம் அதிபதி சுகாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் வந்து பலம் பெற்றிருக்கிறது வந்து சிறப்பு தான். அப்போ வீடு, வண்டி, வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஆனால் அவர் வந்து எத்தனை நாளைக்கு அந்த பலனை கொடுப்பார் அப்படின்னா அக்டோபர் 18ஆம் தேதி வரைக்கும் வந்து சூரியன் வந்து அங்கே 5ஆம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் வந்து அக்டோபர் 18ஆம் தேதிக்கு மேலே வந்து அவர் கன்னி ராசி விட்டு துலா ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். துலா ராசிக்கு போகக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து மறைவு ஸ்தானத்துக்கு போய் நீச்ச பலம் வந்து அடைவார். அப்படிங்கும்போது 4ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த அக்டோபர் 18ஆம் தேதிக்கு மேலே வந்து செயல்படாது. அக்டோபர் 18ஆம் தேதிக்கு மேலே வந்து 4ஆம் இட விஷயங்களில் வந்து சின்ன தொந்தரவுகள் வந்து வரும். வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து உடல் ஆரோக்கிய விஷயத்தில் வந்து கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. ராசிக்கு வந்து 5ஆம் இடத்துல கேது பகவான், 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதும் வந்து சிறப்பு தான். ராகு திசையோ ராகு புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். 5ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் வழியில் வந்து ஏதாவது தேவையில்லாத வழக்குகளை வந்து ஒரு சில பேர் வந்து சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. இது வந்து கேது திசையோ கேது புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த பலனை வந்து ஏற்படுத்தும். உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே 8ஆம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அமர்ந்திருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா 8ஆம் வீட்டுக்கு 6ல் தான் மறைஞ்சிருக்கிறார் குரு. அதுக்கப்புறம் வந்து அவரே லாபாதிபதியாக இருக்கிறதுனால நல்ல ஒரு எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறது. அதாவது மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. அப்புறம் ரிஷபராசிக்காரங்களுக்கு முதல் திருமணத்தில் ஏதாவது பிரச்சனையாகி இரண்டாவது திருமணத்தை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த இரண்டாவது திருமணம் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஏன்னா 11ஆம் அதிபதி தான் அந்த பலனை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். இது எல்லாமே வந்து நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 10ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து நடக்கும். உங்கள் ராசிக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் பலமாக இருக்கிறார். அப்புறம் யோகாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் பலமாக இருக்கிறார். அப்புறம் வந்து இன்னொரு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானும் வந்து பலமாக இருக்கிறார். இது எல்லாமே வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அக்டோபர் மாத கிரக நிலைகளை பார்க்கும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான மிதுன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% தான் வந்து வேலை செய்யும். அதுக்கப்புறம் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் உண்டான கிரக நிலைகள், இதில் வந்து லக்னம் என்ன, லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, நடக்கக்கூடிய தசாபுத்தி வந்து எந்த பாவங்களை வந்து இயக்கிட்டு இருக்குது, இதையெல்லாம் வச்சு முழுமையாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு என்ன பலன்கள் வந்து நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்ல முடியும். அதனால வெறும் ராசி மட்டும் பார்த்துட்டு இருக்காதீங்க. ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தையும் கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் லக்னம் என்ன, உங்கள் லக்னாதிபதி வந்து எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து எந்த பாவங்களை வந்து இயக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இல்லை ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து வெற்றி அடையிறதுக்கு வந்து கடுமையான முயற்சிகளை வந்து எடுப்பாங்க. ஆனால் அவங்களால வந்து ஜெயிக்கவே முடியாது. ஒரு சிலர் வந்து பெரிய அளவில் வந்து எந்த ஒரு எஃபெக்டும் வந்து போட மாட்டாங்க. ஆனால் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆளாக ஆயிடுவாங்க. பொருளாதாரம் வந்து மிக மிஞ்சிய ஒரு பொருளாதாரம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிட்ருக்கும். அவங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் உண்டான கிரக நிலைகள் தான் வந்து அதை முடிவு பண்ணும். இன்னும் சில பேர்த்த வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு வந்து குரு பலன் வந்து வந்துடும். ஆனால் திருமணம் வந்து ஏதாவது ஒரு தடைப்பட்டுட்டே வந்து வரும். அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கு வந்து லக்ன ரீதியாக வந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து 6ஆம் பாவத்தையோ இல்லை 12ஆம் பாவத்தையோ இயக்கிட்டு இருந்ததுன்னா அந்த காலகட்டங்கள் முடிகிற வரைக்கும் வந்து உங்களுக்கு திருமணம் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து தடையாயிட்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் முழுமையாக வந்து அதை தெரிஞ்சுக்க முடியும். என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வணக்கம்.